வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக அவங்க மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாஜகவினுடைய ஒரு மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் அப்படிங்கிறவங்க வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது நியாயபத்ரா அப்படிங்கிற பேர்ல தேர்தல் அறிக்கை, பா காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை அது இன்னைக்கு பலவிதமாக விமர்சிக்கப்பட்டு தவறான கண்ணோட்டத்தோடு மக்களுக்கு முன்னால் பாஜகவால் சமர்ப்பிக்கப்படக்கூடிய ஒரு சூழல். அதன் அடிப்படையில் தான் வந்து இஸ்லாமியர்களாவது நிறைய புள்ள பார்க்குறாங்க, மற்றபடி ஊடுருவக்காரர்கள், ஆமா இந்திய மக்களுடைய குறிப்பாக பணக்காரர்களுடைய சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி தலித் மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் பிடுங்கி கொடுக்க காங்கிரஸ் பார்க்கிறது. ஆமா, இடஒதுக்கீடை ஆமா முறியடிக்க பார்க்கிறது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு அதிகப்படுத்த பார்க்கிறது. இந்த மாதிரிலாம் பலவிதமான கருத்துக்கு நியாய பத்ரா அப்படிங்கிற கான்செப்ட். அதன் அடிப்படையில் மல்லிகார்ஜுன கார்கேவே இன்னைக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஆமா, என்னடா அது பாஜகவினர் வந்து நம்முடைய தேர்தல் அறிக்கை தவறாக புரிந்து கொண்டார்களா அல்லது வேண்டுமென்றே திருத்தி பேசி ஜெயித்து கொண்டிருக்கிறார்களா, ஜெயிக்க துடிக்கிறார்களா? அதனால வந்து மோடி அவர்கிட்ட வந்து இன்னைக்கு டேட்டு கேட்டுக்கிறார், அப்பாயின்மெண்ட் கேட்கிறார், அவரை சந்திச்சு நான் வந்து விளக்க உரை சொல்லணும் அப்படின்னு. மல்லிகார்ஜுன கார்கேவே இன்னைக்கு ஆடி போயிருக்கிறார் என்பதுதான் பகிரங்கமான அந்த அளவுக்கு வந்து தவறான பிரச்சாரம் பாஜக அவர் செய்யப்படுகிறது. அதே போல இதுவும் தான் சாதிவாரி கணக்கெடுப்புடன் பொருளாதார ரீதியாக கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லப்பட்ட சொன்னதா வந்து இன்னைக்கு தவறான ஒரு குற்றச்சாட்டா இன்னைக்கு சுமதி வெங்கடேஷ் சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் விட இன்னொரு ஜோக் என்னன்னா, இஸ்லாமியர்களுக்கோ பிற மதங்களுக்கோ எந்தவித பாதிப்பும் ஒரு சம்பள தவறான சம்பவங்களும் பாஜக இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு சம்பவம் நடக்கவில்லை, இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படவில்லை. அப்ப சிஏல வந்து போராட்டம் பண்ணாங்களா? அதெல்லாம் யார்? இஸ்லாமியர் தானே. தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணாங்களாமா? சுமதி வெங்கடேசரை பார்த்து நான் கேட்கிறேன், ஊபிக்கு போனா ஒரு கறி சாப்பிட முடியுதா? ஹரியானாவுக்கு போனா மாடை ஆஹ் மாடை அறுக்க முடிகிறதா? ஏன் உத்தரப்பிரதேசத்திலேயே ஹலால் அப்படிங்கிற ஒரு பேனரே இருக்கக்கூடாது கூட தடை செய்யப்பட்டு விட்டது. அது எந்த ஒரு கூத்து, புரியுதா? இந்த மாதிரி ஏகப்பட்ட பொய்களை மறைத்து இன்னைக்கு வந்து பாஜக தன்னுடைய வேஷத்தின் வெளிப்பாடாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆமா, இது மக்களுக்கு தெரியும். ஆனா சுமதி வெங்கடேசன் போன்றவர்கள் மீண்டும் மறைக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் பேசிய பேச்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலுல ராகுல் காந்தி தலைமையில விடப்பட்ட அந்த நியாய பத்ரா அப்படிங்கிற தேர்தல் அறிக்கைக்கு என்ன ஒரு தொடர்பு இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ரெண்டையும் முடிச்சு போட்டு அதிகமா புள்ள பக்கிறவங்களுக்கு வந்து மற்றபடி ஊடுருவல்காரர்கள். ஏன் இவங்கெல்லாம் வந்து ஊடுருவலையா? இவங்க தான் உண்மையான ஊடுருவல், கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள். ஆனா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர் அப்படி இல்லை. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய முந்தைய மதம் வந்து இந்து மதம். அவர்கள் அந்த மதம் பிடிக்கவில்லை என்று சொல்லிட்டு அவர் தன்னுடைய மதத்தை மாற்றிக்கொண்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த சனாதன போக்கு, மற்றபடி வந்து நால் வர்ணம், இதெல்லாம் வந்து பல இஸ்லாமியர்களுக்கு பிடிக்கல, குறிப்பா கிறிஸ்தவர்களுக்கும் பிடிக்கல. அதனால வந்து இந்து மதத்தை விட்டு அவர்கள் இஸ்லாமியர்களாக மாறிவிட்டாங்க, கிறிஸ்துவர்களாக மாறிவிட்டாங்க. அதான் உண்மை. அதனால வந்து வெளிநாட்டுக்காரர்கள்லாம் மற்றபடி ஊடுருவல்காரர்கள் ஆகிவிட முடியுமா? புள்ள பக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்குது, ஆண்மை இருக்கு புள்ள பக்கிறாங்க, பெண்களுக்கு பெண்மை இருக்கு புள்ள பக்கிறாங்க. ஆமா, அந்த ரெண்டும் ஆண்மையும் பெண்மை இருந்தா மோடி புள்ள பக்க சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு அவர் தனியா தான் மனைவிய மனைவியை வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறாரு? பிள்ளை பெறுவதற்கென்று தனி தைரியம் வேணும். ஆமா, அது மோடிக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. அவர் ஒரு பிரம்மச்சாரி, அவ்வளவுதான். கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரி. தமிழ்ல ஒரு படம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி கல்யாணமாகியும் ஒரு பிரம்மச்சாரி. சில பேர் வந்து கல்யாணம் ஆகாமலே பிரம்மச்சாரி, அதான் உண்மையான பிரம்மச்சாரி. மோடி அவர்கள் அப்படி இல்லை, கல்யாணம் ஆகியும் பிரம்மச்சாரி. அவர் தன் மனைவி ஒதுக்கி வைத்து, எதுக்காக ஒதுக்கி வச்சிருக்கணும்? என்ன இது, என்ன எதனுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறத மோடி சொல்லணும், புரியுதா? அதிகமா புள்ள பெக்கிறான் இஸ்லாமியர்கள் அப்படின்னா அது அவங்க சௌரியம், அவனுக்கு திறமை இருக்கு. ஏன் மோடி பெக்க வேண்டியதானா? தன்னுடைய குடும்பத்துல மோடி ஆறாவது நபர் தானே. காந்தியடிகள் வந்து நான் தன்னுடைய தகப்பனாருக்கு நான்காவது தாரத்தினுடைய நான்காவது குழந்தை, ஐந்தாவது குழந்தை. அம்பேத்கர் வந்து ஏழாவது குழந்தைன்னு நினைக்கிறேன். ஆமா, தன்னுடைய பெற்றோர்களுக்கு இப்படிலாம் இருக்கக்கூடிய குசேல பாக்கியானதிலிருந்து இருபத்தி ஏழு குழந்தைகளை பெற்றான்னு சொல்லி போட்டு ஒரு புராணம் சொல்லுது. அப்ப அதெல்லாம் வந்து என்ன பண்றது? தடை செய்து விடலாமா? மோடியினுடைய வெளிப்பாடா? இந்து மக்கள் விட்டு விடுவாரு. ஏதோ ஒண்ணு வாய்க்கு வந்து அடிச்சு நியாயப்படுத்துறாங்கிற கான்செப்டையும், மற்றபடி ரெண்டாயிரத்தி ஆறுல மன்மோகன் சிங் சொன்னதை திருத்து பேசி இன்னைக்கு இஸ்லாமிய என்பது வெறு வெறுப்பு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கு. அதை வந்து அது கூட சுமதி வெங்கடேசனுக்கு இன்னும் தெரியல. அவர் சொல்றாரு, ஆமா, மோடி ஆட்சியில வந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் விட இன்னொரு கூத்து, அமெரிக்கா வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு மனித உரிமை மீறல் சம்பந்தப்பட்ட ஒரு அறிக்கை வந்து வெளியிடுவாங்க. அதுல வந்து இந்தியா என்ற தலைப்புல வந்து வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்டன் பிளிங்கன் அப்படிங்கிற வெளியிட்டிருக்காரு. அதாவது இந்தியாவுல வந்து மனித உரிமை மீறல்கள் ரொம்ப அதிகரிச்சு போச்சான் இந்த வருஷம். டோட்டலா ஒவ்வொரு வருஷமும் வருவாங்க. அதுல வந்து மணிப்பூர், மெய்டிஸ், குக்கி சம்பந்தப்பட்ட விஷயத்தை அதுல குறிப்பிட்டு சொல்றாங்க. மணிப்பூர்ல வந்து மனித மனித உரிமை அதிகமாயிருச்சு, அதை வந்து இந்தியா கண்டுகொள்ளவில்லை, இதனால வந்து ம இனப்போக்குகள் மோதி மனித உரிமை மீறலை அதிகரித்து விட்டு அங்கு மனிதர்கள் மதிக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற கான்செப்ட் அதுல இன்னைக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சத்தீஸ்கர் உத்தரப்பிரதேசத்துல சட்டத்துக்கு புறம்பா எட்நூத்தி பதிமூணு என்கவுண்டர் நடந்திருக்கு இந்த பாஜக ஆட்சியில. பாருங்க, இதெல்லாம் வந்து சுமதி வெங்கடேசனுக்கு தெரியுமா?
மோடியோட ஆட்சியில இஸ்லாமியர்கள் எந்த வகையிலும் பாதிக்கவில்லை, அதுக்கு சொல்லியாச்சு. மற்றபடி மனித உரிமை மீறல் நடந்திருக்கு, அதுக்கு என்ன சுமதி வெங்கடேசர் போன்றவர்கள் சொல்ல போறாங்க அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுலயும் சொல்றாங்க, ஒரு நாடு கடந்த அடக்குமுறைங்கிற தலைப்புல வெளியிட்டிருக்காங்க. அதாவது பத்திரிகையாளர்கள், புலம்பெயர்ந்தவர்கள், மற்றபடி சிவில் சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை பாதுகாவலர்கள் சொல்லிட்டு இவர்கள்லாம் இவர்கள் மீது இந்தியா வந்து அடக்குமுறையை கையாண்டிருக்கிறது. பாருங்க, எவ்வளவு கேவலமான ஒரு ரிப்போர்ட் வந்து அமெரிக்கா மூலமாக இந்தியாவை நோக்கி வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் நமக்கு ஏற்பட்ட இழுக்கு தானே, இது மோடி ஆட்சியால் ஏற்பட்ட இழுக்கு தானே. சுமதி வெங்கடேசன் வந்து டக்குன்னு ஒரு பேட்டியை கொடுத்துட்டாரு. ஆமா, இஸ்லாமியர்களோட எத்தனை வெறுப்பு பிரச்சாரங்கள் அடுக்கிக்கிட்டே போலாம். இந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே நபிகள் நாயகத்தை இழி முகமது நபி இழிவாக பேசிட்டா ஒரு ஒரு லேடி, ஒரு பாஜக லேடி. அந்த லேடியினுடைய வழக்கு என்ன ஆச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல, புரியுதா? அதெல்லாம் வந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் தானே. மனித உரிமைகள் நிறைய போயிட்டு இருக்காங்க என்ன. அப்புறம் அதே மாதிரி தான் இந்த அமெரிக்கா வெளியிட்ட அந்த மனித உரிமை மீறல் அதிகப்படியாக நடந்திருக்கு அப்படிங்கிற கான்செப்ட்ல உள்ள விஷயத்துல அந்த மோடியின் குடும்ப பெயரை வந்து தவறா பயன்படுத்த ராகுல் காந்தியை வந்து பதவி நீக்கம் பண்ணாங்க பாருங்க, அதையும் அவங்க குடிக்க குறிப்பிட்டிருக்காங்க. தடை நீக்கம் செய்தார்கள். அவர் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தன்னுடைய பதவி மீட்டு கொண்டார் அப்படிங்கிற மாதிரி, அது கூட மனித உரிமை மீறல் தான் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து குறிப்பிட்டிருக்கு. மற்றவங்களை நீங்க குறிப்பிடலாம், அமெரிக்காவை நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏதாவது செய்து விட முடியாது, கண்டனம் தான் சொல்ல முடியும். அதே மாதிரி குஜராத்தினுடைய அந்த பிபிசி ஆவணப்படம், ஆமா, அடுத்த நாளே வந்து பேன் பண்ணியாச்சு. உடனே பேன் பண்ண அடுத்த நாளே அந்த பிபிசி அலுவலகத்துக்கு வர வருமான வரித்துறை அதிகாரி போயிட்டாங்க, ஐடி எல்லாம் போய் தன்னிச்சையான கைது, மற்றபடி வாக்குமூலங்களை சித்திரவதை செய்தல், மீண்டும் மீண்டும் அந்த இணைய தளம் முடக்கம், மற்றபடி தடை செய்யப்பட்ட தொலைத்தொடர்பு, அடிக்கடி தடை செய்யப்படக்கூடிய தொலைத்தொடர்பு, இதெல்லாம் வந்து மோடி ஆட்சியுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு ஆமா அற்புதமான ஒரு முன்னேற்றங்கள் சொல்லப்பட்டு இன்னைக்கு காரி துப்புன வகையில் அமெரிக்கா வந்து இன்னைக்கு பட்டியல் இருக்காங்க. அப்படி இதற்கு மோடியினுடைய அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு சார்பானதானே அப்படின்னு இன்னைக்கு இந்தியா வந்து பதில் கொடுத்துருக்கு. இந்தியா வந்து இதை கேள்விப்பட்டு உடனே வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க இந்தியா அளவுக்கு. இது ஒரு சார்பானது, மற்றபடி மோசமான புரிதல், அமெரிக்காவினுடைய இந்த அறி அறிக்கையை நாங்கள் மதிக்கவில்லை. மதிக்கிறீங்களோ மதிக்கல, நடந்த சொல்லிட்டானா இப்போ இந்த அமெரிக்காக்காரன் எப்படிதான் டார்ச் லைட் அடிச்சு பார்த்துட்டான்ல. அப்படிங்கும் போதுல இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், மற்றபடி சமூக உரிமை மீறல்கள், மனித உரிமை மீறல் எந்த அளவுக்கு இந்த மோடியோட ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு ஃபுல்லா தெரிஞ்சு போச்சு இல்ல. அதையெல்லாம் விட மோடி ஒரு கூட்டத்தை தமிழகத்துல பேசுறார், திமுகவை அழிப்பேன்னாரு. அப்ப அமித்ஷா வந்து அதிமுகவை ஒழிப்பேன்னாரு. இன்னைக்கு ராஜ்நாத் சிங் வந்து காங்கிரஸ் வந்து அழிந்து விடும், ஒழிப்பேன், டைனோசர் எப்படி அழிந்து அதே போல அழிந்து விடும் அப்படிங்கிறார். எல்லாமே வந்து மந்திரவாதி மாதிரி மாறிட்டாங்க பாஜக.
தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, கட்டாயமாக தோக்க போறோம், எல்லாம் வந்து பாதி மனோநிலை தவறுகிற போல சாபம் விடக்கூடிய அளவுக்கு மாறிட்டாங்க. ஆமா, மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் எல்லாமே அழிப்பேன் ஒழிப்பேன் ஒழியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வேணா மந்திரவாதியா கருத்து ரீதியாக, கருத்துரிமை ரீதியாக, பரப்புரிமை ரீதியாக, மற்றபடி தன்னுடைய ஒரு அஜெண்டாவின் மூலமாக வெளிப்படுத்தி பேசினார். அதை விட்டு போட்டு அழிப்பேன் ஒழிப்பேன்னு இதான் இலாமின் வெளிப்பாடு தானே. என்ன மல்லிகார்ஜுன கார்கே வந்து இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ற, நாங்க வந்து சொல்றேன்னு போட்டு இன்னைக்கு மோடிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு நிற்கிறார். ஆமா, ஏன்னு கேட்டா இவங்களுடைய ஒரு விஷயமே தவறாக பிரச்சாரம் பண்ணுவது, ஒரு விஷயத்தை தவறாக மனிதர்களை கொண்டு சேர்ப்பது, அதன் மூலமாக ஓட்டு வங்கி அதிகரித்துக் கொள்வது, இதுதான் பாஜகவுடைய திட்டம். அதை புரிந்து கொண்ட மல்லிகார்ஜுன கார்கே தேசிய தலைவர் வந்து இன்னைக்கு இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு போட்டு கட்டாயமா கண்டன குரலை எழுப்பி கொண்டிருக்கிறார். ஆனா இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரிஞ்சுட்டு தான் இருக்கு. ஆனா சில பிற பாஜக பிரமுகர்களுக்கு புரியவில்லை என்பதுதான் பகிரங்கமான உண்மை. எப்படி அமெரிக்காவுக்கு புரிஞ்சிருச்சு, ஆமா, எப்படி மோடிக்கும் புரிஞ்சா சரி. மீண்டும் அடுத்த வெளி சந்திப்போம். நன்றி.